தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய அணை கீழ்பவானி அணை. அந்த அணையினுடைய நீர் நிர்வாகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலே இருந்து இன்றைய தேதி வரை அரசு ஆணை, விதிமுறை, காவிரி தீர்ப்பு என எதுக்கும் உட்படுத்தப்படாமல் நீர்வளத்துறையானது தன்னுடைய விருப்பு வெறுப்பு ஆதாய அடிப்படையிலேயே இன்றைய தேதி வரை நடத்தி கொண்டிருக்கின்றது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். காவிரி தீர்ப்பை மதித்து கீழ்பவானி அணை நீர் நிர்வாகத்தை நடத்த வேண்டும். அந்த கீழ்பவானி பாசன திட்டம்ங்கிறது ஒரு மழை நீர் அறுவடை திட்டம், நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டம். இந்த கால்வாய்களை கான்கிரீட் கால்வாய்களாக மாற்றினால் திட்டத்தினுடைய நோக்கம் பாழ்பட்டு போகும். தண்ணி எங்கேயும் வீணா போறது கிடையாது. ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு தண்ணி விடுறாங்க. பக்கத்தில் அருகருகே பாய்கின்ற பொழுது நிலத்தடி நீர் செறிவூட்டப்படுது. ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நேரடி பாசனம், ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் மறைமுக பாசனம். ஏற்கனவே பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்தில் கான்கிரீட் திட்டம் தோல்வியில் முடிந்துள்ளது. அந்த திட்டத்தை கீழ்பவானி பாசனத்தில் புகுத்தக்கூடாது, கூடாது, கூடாது.